ஹாய் ஹலோ வணக்கம் வணக்கம். அந்த லைவ் ஏதோ ஸ்டக் ஆயிடுச்சு, அதனால வந்து இப்போ புதுசாக வந்திருக்கோம். ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே, வாங்க பேசலாம் பழகலாம். அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் சாப்பிட்டாச்சா, என்ன சாப்பிட்டீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்க. ஹாய் ஹலோ நண்பர்களே, வாங்க பேசலாம் பழகலாம். அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் சாப்பிட்டீங்களா? வணக்கம் வணக்கம். வாங்க பேசலாம் பழகலாம். அனைவருக்கும் வணக்கம். காம்பு தேடும். ஹாய் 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 வணக்கம் வணக்கம் நண்பர்களே, வாங்க பேசலாம் பழகலாம். அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் என்ன சாப்பிட்டீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்புறம் இன்னைய எப்படி போச்சு அப்படின்னு சொல்லுங்கள். எல்லாமே தெரிஞ்சுப்போம், நல்லாவே இருப்போம், நல்லாவே பேசுவோம், பழகுவோம். வாங்க பேசலாம் பழகலாம். அனைவருக்கும் வணக்கம். Hi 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 hi. Hi hi வணக்கம். வாங்க பேசலாம் பழகலாம். அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே, வாங்க பேசலாம் பழகலாம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டாச்சா? என்ன சாப்பிட்டீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற மாதிரினா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஹாய் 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 ஹாய். இன்னும் ஒரு கமெண்ட்டை கூட காணோம். பிரகாசமாக போயிட்டு இருக்கிறது. திருடி திருடி. Hi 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 hello வணக்கம். வாங்க பேசலாம் பழகலாம். அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டாச்சா? என்ன சாப்பிட்டீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்க. ஹாய் ஹாய் ஹாய். இன்னைய எப்படி போச்சு? லைவ் பார்த்துட்டு இருக்கோம் எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எங்கேருந்து லைவ் பார்த்துட்டு இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? ஆல்ரெடி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தா மிக்க நன்றி. அனைவருக்கும் வணக்கம். வாங்க பேசலாம் பழகலாம். இனிய இரவு வணக்கம் நண்பர்களே. என்ன சாப்பிட்டீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள். யார் யார் லைவ் பார்த்துட்டு இருக்கீங்கன்னு ஹாய்னு ஒரு மெசேஜ் பண்ணுங்கள். இல்லைன்னா ஹாய் அப்படி இப்படி ஹேண்டை காமிச்சிட்டு போங்க. நீங்கள் ஹேண்டை காமிக்காது அந்த கமாண்ட் மூலியமாக காமிச்சிட்டு போங்க சொன்னேன். அப்படியே வீடியோவை பார்த்துட்டு இருக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களும் லைக்கையும் போட்டுருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
ஓகேவா? ஹாய் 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 ஹலோ வணக்கம். வாங்க பேசலாம் பழகலாம். அனைவருக்கும் வணக்கம். வணக்கம் நண்பர்களே, வாங்க வாங்க வாங்க. பண்ணுங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் நண்பர்களே. வணக்கம். லைவ் பார்த்துட்டு இருக்குங்க அனைத்து நல்லுள்ளங்களும் ஒரு லைக்கை போட்டு போங்க. நான் பேசுறது புரிஞ்சால் லைக் போடுங்க, பேசுறது புரியலன்னா தள்ளி விட்டு போயினே இருங்க. ஓகேங்களா? லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களோட நேமை சொல்லுங்கள், எங்கேருந்து பார்க்குறீங்கன்னு சொல்லுங்கள். ஆல்ரெடி நம்மகிட்ட பேசுனவங்களா பேசலையா அப்படின்றது அப்போ தான் தெரியும். ஹாய் ஹலோ வணக்கம். வாங்க பேசலாம் பழகலாம். அனைவருக்கும் வணக்கம். என் என் பேருக்கு வந்து பார்த்திபன். எல்லாருக்கும் கொஞ்சம் பேருக்கு தெரியும், கொஞ்சம் பேருக்கு தெரியாது. அதை வந்து நம்ம சொன்னால் தான் தெரியும். ஹாய் ஹலோ வணக்கம். கமெண்ட்ஸே வரல, என்ன ஒரு வேளை என் நெட்ஒர்க் இஷ்யூ வரணும்னு தெரியல. ஆனால் கமெண்ட்ஸ் ஒன்று கூட வரல. பார்ப்போம் என்னதான் ஆச்சு நம்ம சேனலுக்கு. ஹாய் ஹலோ வணக்கம். வந்து க கட்டாய் வந்து க கட்டாய் கட்டாய் வருது. ஏர்டெல் பார்த்துக்கோங்க, சிம்மை மாற்று. இதில் வேறு ஏர்டெல் ஃபைவ் ஜி போட்டு ஃபைவ் ஜி மொபைல் வச்சுக்கின்னு, இதில் வேறு ஏர்டெல் ஃபைவ் ஜி போட்டு ஃபைவ் ஜி மொபைல் வச்சுக்கின்னு unlimited Airtel unlimited Airtel five ஜின்னு சொல்கிறீங்க. ஆனால் ஏ ஃபைவ் ஜி கைரத்தில் ஃபைவ் ஜி வந்து ஒர்க் ஆக மாட்டேங்குது. என்ன சொல்கிறது நண்பர்களே, நீங்களே சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். இது நியாயமா? இது அடுக்குமா? ஈஸி பண்ணுற காசில் இங்கே தான் போகிறது. அப்புறம் ஆ சொல்லுங்கள் சொல்லுங்கள் மக்களே சொல்லுங்கள். ஹாய் ஹலோ வணக்கம். எல்லோரும் என்ன சாப்பிட்டீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. டிங். ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே, வாங்க பேசலாம் பழகலாம். அனைவருக்கும் வணக்கம். ஹாய் ஹலோ வணக்கம். வாங்க பேசலாம் பழகலாம். அனைவருக்கும் வணக்கம் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டாச்சா? என்ன சாப்பிட்டீங்க? எல்லாருமே நம்ம லைவுக்கு வர மாட்டேன்னு தெரிஞ்சு சப்போஸ் வரலையான்னு தெரியல. சர்வேஷ் சாப்பிட்டீங்களா ப்ரோ? வணக்கம் வணக்கம். எந்த ஏரியா நீங்கள்? என்ன படிக்கிறீங்களா, ஒர்க் பண்ணுறீங்களா சர்வேஷ்? ஆளக்கானா ஒரே ஒரு ஸ்மைலி போட்டு ஓடிட்டீங்க. இதெல்லாம் சொல்லவே சிரிக்கிறீங்களோ? என்னடா ஒரு மெசேஜையும் காணா ஆளையும் காணாம பண்ணி சும்மா உட்காந்துருக்கமே அப்படின்னு சொல்லிட்டு சிரிக்கிறீங்களோ? என்ன பண்ணுறது, சிரிச்சுனே இருக்க வேண்டியதுதான். ஏதோ முடிஞ்ச வரையும் ட்ரை பண்ணிட்டே இருப்போம். என்ன சொல்கிறீங்க? கரெக்டு தானே? நம்மளால முடிஞ்சு எத்தனை பேர் பார்க்கறாங்களோ பார்க்கட்டும், அதை நம்ம ட்ரை பண்ணிட்டே இருப்போம். நம்ம மூஞ்சி பிடிச்சி ஓகே அப்படி பேசலாம்னு தோணவங்க பேசட்டும், கரெக்டுங்களா? பிடிச்சலாம் இல்லை, பேசுகிறவங்க தோணணும் பேசட்டும். சில பேர் கலாய்க்கிறதுனே வருவாங்க, அதை வந்து கண்டுக்கப்படாது, அதை வந்து அப்படியே விட்டுருங்க.
ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே, வாங்க பேசலாம் பழகலாம். அனைவருக்கும் வணக்கம். லைவ் பார்த்துட்டு இருக்கவங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அது நிலா Thiru P M K, hi hi Thiru, வணக்கம் வணக்கம். எந்த ஏரியா திரு நீங்கள்? நிலா என்றவரா? நிலா என்றவர்னா என்னது புரியல ப்ரோ. திரு பிஎம்கே வணக்கம் வணக்கம். ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே, வாங்க பேசலாம் பழகலாம். அனைவருக்கும் வணக்கம். ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே, வாங்க பேசலாம் பழகலாம். அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் என்ன சாப்பிட்டீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க நம்ம சேனலை. ஓகேங்களா? ரெகுலராக வந்து திரு பிஎம்கே வணக்கம் வணக்கம். வாங்க பேசலாம் பழகலாம். அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டாச்சா? என்ன சாப்பிட்டீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. என்ன ஆச்சரியமாக இருக்குது, கமெண்ட்டே வரல. நான் மட்டும் ஜாலியாக உட்காந்து பேசினுக்கிறேன், நான் மட்டும் பேசினுக்கிறேன், வேறு யாரும் பேச மாட்டேங்க, என்னன்னு தெரியல. ஹாய் ஹலோ வணக்கம். எம்மா நேரம் தான் நான் பேசினுக்கிறேன் பார்க்குறமே. சரி பார்த்துட்டு இருங்க, அப்படியே அப்படியே லைக் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். ஒருவேளை வேறு யாரா லைவ்ல இருக்காங்கன்னு நினைக்கிறேன், முக்கியமான யாரும், அதனால அந்த லைவ்ல எல்லாம் போயிடுறீங்கன்னு நினைக்கிறேன். கரெக்டா? சர்வேஷ் சிங் சிரிச்சினே போயிட்டாரு, ஆளே காணோம். ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே, வாங்க பேசலாம் பழகலாம். அனைவருக்கும் வணக்கம் வணக்கம் வணக்கம். வாங்க பேசலாம் பழகலாம். அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. என்ன பண்ணுறீங்க? சாப்பிட்டாச்சா? என்ன சாப்பிட்டீங்கன்றதை கமெண்ட் பண்ணுங்க. ஹாய் ஹலோ கமெண்ட்ஸ் நிறையா வரவே இல்லை, என்ன ஆச்சு நம்ம சேனலுக்குன்னுன்ற மாதிரி அப்படிதான் இருக்குது. கமெண்டே யாரும் பண்ண மாட்டீங்க போல். சூப்பர், நன்றி, வணக்கம். லைவ் பார்த்துட்டு இருங்க, லைக் பண்ணுங்கள், லைக் பண்ணாதவங்க லைக் பண்ணுங்கள், லைக் பண்ணாதவங்களுக்கு மிக்க நன்றி. ஓகேங்களா? தானே தனனே நனனே நானே நனனே. ஹாய் ஹலோ வணக்கம். வாங்க பேசலாம் பழகலாம். அனைவருக்கும் வணக்கம். எங்கேருந்து நம்ம லைவை பார்த்துட்டு இருக்கேன்னு கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
ஹாய் ஹலோ வணக்கம் முருகன் முருகா வணக்கம். சாப்பிட்டீங்களா? தருமபுரியிலிருந்து சாப்பிட்டு சாப்பிட்ட முருகன் ப்ரோ, தருமபுரியிலிருந்தா? Super super super. Thank you thank you thank you. ரொம்ப நேரத்துக்கு அப்புறம் ஒரு கமெண்ட் வந்திருக்கு. வணக்கம் ப்ரோ, என்ன பண்ணுறீங்க? ஒர்க் பண்ணுறீங்களா? படிக்கிறீங்களா? என்ன பண்ணுறீங்க? சப்போஸ் மேரேஜில் ஆயிடுச்சா? எத்தனை பசங்க உங்களுக்கு? லைஃப் எப்படி போயிட்டுருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறோம்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், லைக் பட்டன் அப்படியே கிளிக் பண்ணுங்கள். டக் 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 டிஸ்பிளேல ரெண்டு வாட்டி கிளிக் பண்ணுங்கள். தமிழ் அரசு போக்குவரத்து கழக ஓட்டுநர் super super bro super bro. Murugan Murugar Muruga Muruga Muruga, நீங்கள் தான் அருள் காட்டணும் முருகா. அண்ணா வணக்கம் வணக்கம், வாங்கண்ணா பேசலாம் பழகலாம். அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்கண்ணா, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே, வாங்க பேசலாம் பழகலாம். அனைவருக்கும் வணக்கம். காண்ப தேடும் குழந்தை சின்ன தம்பி திருப்பதி நகராட்சி. நைட்டு என்ன சாப்பாடு ப்ரோ? தோசை சாப்பிட்டேன் ப்ரோ, தோசை சாப்பிட்டா லைவுக்கு வந்திருக்கேன். நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க? கமெண்ட் பண்ணுங்கள். சின்ன தம்பி ப்ரோ, சின்ன என்னது சின்ன தம்பி, சின்ன தம்பிலேருந்து ஒரு பாட்டு பாடுமா? தூளியிலே ஆட வந்த வானத்து மின் விளக்கே. சின்ன தம்பி ப்ரோ என்ன பண்ணுறீங்க? படிக்கிறீங்களா? ஒர்க் பண்ணுறீங்களா? வணக்கம் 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 வணக்கம். வாங்க பேசலாம் பழகலாம். அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்கணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள் லைக் பண்ணுங்கள். லைவை பார்த்துட்டு இருக்கவங்க அப்படியே ஒரு லைக் பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும், மகிழ்ச்சியாகவும் இருக்கும். நீங்கள் லைக் போடுறீங்கன்றது ஒரு மகிழ்ச்சியாக இருக்குமா இல்லையா? கரெக்டாக அதுக்காக ஒரு லைக் போட்டு போகலாமே. வணக்கம் நண்பர்களே, வாங்க பேசலாம் பழகலாம். அனைவருக்கும் வணக்கம். ஹாய் ஹலோ வணக்கம், வாங்க பேசலாம் பழகலாம். அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே, வாங்க. நைட்டு என்ன சாப்பாடுன்னு கேட்டார், அதுக்கப்புறம் அவர் கமெண்டே காணோம் ப்ரோ. என்ன ஆச்சு ப்ரோ? ஆளை காணோம் சின்ன தம்பி ப்ரோ. போமா ஊர்கோலம் பூலோகம் என்றெங்கும். சின்ன தம்பி ப்ரோ, உங்களுக்காக பாட்டெல்லாம் பாடுறேன். என்ன ப்ரோ நீங்கள்? தூளியிலே அட வந்த வானத்து மின் விளக்கே.
ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே, வாங்க பேசலாம் பழகலாம். அனைவருக்கும் வணக்கம். எங்கே நம்ம ஆளுங்க யாரையுமே காணோம், எங்கே போனாங்கன்னு தெரியல. ஹாய் ஹலோ வணக்கம், வாங்க பேசலாம் பழகலாம். அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. எல்லாம் எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டாச்சா? என்ன சாப்பிட்டீங்க? இதை நான் நிறைய டைம் கேட்டுட்டேன். ஆக்சுவலி யாருமே ரிப்ளை பண்ண மாட்றாங்க, என்ன பண்ணுறதுன்னு தெரியல. வணக்கம். அப்பா மடமடானது. அப்பா அப்பா லைக் வந்து லைக் வந்தது யார் அது? நமக்கு தெரிஞ்சுங்க யாரும் தான் வந்துக்கிறீங்க அப்போ கரெக்டாவா? ஹாய் ஹலோ வாங்க பேசலாம் பழகலாம். அனைவருக்கும் வணக்கம். லைவுக்கு வரலனா லைவுக்கு வரல வரல கேட்குறீங்க, ஆனால் லைவுக்கு வந்தால் யாருமே வர மாட்டீங்க. கரெக்டா நான் சொல்கிறது நண்பர்களே? லாவண்யா சிஸ்டர் சர்க்கஸ்க்கு போகிறேன்னாங்க. ஒரு சர்க்கஸ் போயிட்டாங்களோ? சர்க்கஸ் முடிஞ்சிச்சு தானே, உடம்பு சரியில்லைன்னு நாங்கள் வர. ஒரு வேளை சூப் வச்சு சாப்பிட்டு, சிக்கன் சூப் வச்சு சாப்பிட்டு படுத்துட்டாங்களோ? இருக்கும், கண்டிப்பாக இருக்கும். ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே, வாங்க பேசலாம் பழகலாம். அனைவருக்கும் வணக்கம். என்ன சாப்பிட்டீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நல்லா எங்கேருந்து நம்ம லைவை பார்க்குறீங்கன்னு கொஞ்சம் சொல்லுங்கள். அதே மாதிரி லைவ் பார்த்துட்டு வந்து லைக்கை போடுங்க, ஓகேங்களா? இது இருக்கிற பட்டன் டிக்கு டிக்குன்னு ரெண்டு அழுத்த அழுத்தினா லைக் வந்துட போகுது. அது ஏன் போடாமல் போகிறீங்கன்னு எனக்கு தெரியல. உங்கள் வீட்டு பிள்ளைய நினச்சி ஒரு லைக் போட்டு போகலாம், ஆனால் நினைக்க மாட்டேங்களே. ஹாய் ஹலோ வணக்கம், வாங்க பேசலாம் பழகலாம். அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. வாங்க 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 வாங்க. சந்தோஷ்குமார் ப்ரோ, நூடுல்ஸ் நல்லா இருக்கா? ஹாய் சந்தோஷ், நூடுல்ஸ் நல்லா இருக்கு. ஒரு எக்கை போட்டு செஞ்சு சாப்பிட்டேன். நீங்கள் சாப்பிட்டீங்களா? வணக்கம் வணக்கம். ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே, வாங்க பேசலாம் பழகலாம். அனைவருக்கும் வணக்கம். சாப்பிட்டு தான் லைவ் வந்துக்கிறேன். கடையில் பார்த்துட்டான் நூடுல்ஸ்னு கரெக்டாக சொல்லிட்டான் பார்த்தீங்களா? வாய்ப்பே இல்லை.
ஹாய் ஹலோ வணக்கம். வாங்க பேசலாம் பழகலாம். அனைவருக்கும் வணக்கம். சாப்பிட்டாச்சா? என்ன சாப்பிட்டீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Mani Bharathi hi hi hi. எல்லாம் கிரவுண்டில் இருக்கிறீங்களாடா? ஏதோ செய்கிறீங்க வச்சு. சிசிடிவி இருக்கு ப்ரோ உங்கள் வீட்டில். நான் ஊர் பூரா சிசிடிவி வச்சுக்கிறேன் சந்தோஷ், பார்த்துக்கோ. ஓடவும் முடியாது ஒழியவும் முடியாது, பார்த்துக்கோங்க. நீ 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 எல்லாரையுமே பார்த்துக்கோங்க, ஓகேங்களா? Big fan of bro. எங்கள் வீட்டில் சின்ன ஃபேன் தான் இருக்குது, பிக் ஃபேன் இல்லை. மணி பார்த்துக்கோ, ஊர் ஃபுல்லாக கேமரா இருக்கு. ஆமாம், கண்டிப்பாக ஏரியா ஃபுல்லாக மேட்ரம். கரெக்டா? ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே, வாங்க பேசலாம் பழகலாம். அனைவருக்கும் வணக்கம். ஹாய், எங்கே கிரவுண்டில் இருக்கிறீங்களா எல்லாம்? சிவாய நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய. ஆறாவது லைக்கு. குமரேசன் வணக்கம் வணக்கம் குமரேசன் அண்ணா. Thank you thank you thank you. Vineeth சொன்னான் ப்ரோ. வினித் சொன்னானா? என்ன ஆச்சியா? என்னமோ நடந்துக்குது அப்போ, எனக்கு தெரியாம ஏதோ நடக்குது அப்ப. குகன் வா வா குகன் வா குகன். எங்க ரொம்ப நாள் ஆளே காணா குகன் லைவ்ல. ஆள் ஊரை விட்டு ஓட்டேன், நான் ஊர்ல தான் இருக்கிறியா? குமரேசன் ப்ரோ வணக்கம் வணக்கம் ப்ரோ. சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? ஓம் நமச்சிவாய. Work moms, okay okay. எங்க யார் கூட குகன்? யார் கூட ஒர்க்கு? என்ன ஒர்க்கு? குப்பாவா? வினிதேவா? ஆஹா, மாட்டினானா? எங்க கை நலங்கு மாட்டினானா? எனக்கு தெரிஞ்சு அப்படிதான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஆனால் மச்சான் அப்படி பண்ண மாட்டான். ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே, வாங்க பேசலாம் பழகலாம். அனைவருக்கும் வணக்கம். வெங்கி வந்தான், வெங்கி ஆளே காணா. சாப்பிட்டாச்சா? சாப்பிட்டாச்சு சாப்பிட்டாச்சு குகன். நீ சாப்பிட்டியா? என்ன ஸ்பெஷல் வீட்டில்? மேலே ஒரு டிபி காமிக்குது, கீழே ஒரு டிபி காமிக்குது. ஹேக்கர் குகனா? மேலே ஒரு டிபி காமிக்குது, கீழே ஒரு டிபி காமிக்குது. அதுக்குள்ள டிபி மாற்றினே வரான் டக்கு டக்குன்னு. ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே, வாங்க பேசலாம்.
அப்படியா? Super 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 super. அந்த டான்ஸை கொஞ்சம் அனுப்பிச்சு விடுங்க. அந்த டான்ஸ்லாம் என்கிட்ட இல்லை. வினி ப்ரோ, வினி ப்ரோ தான் ஆளை காணாமே. அவன் பேர் வினித் இல்லை, இதுக்கப்புறம் வினிதா. இது எப்படி இருக்கு? Slip work. Okay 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 okay. Hi hello வணக்கம் நண்பர்களே, வாங்க பேசலாம் பழகலாம் அனைவருக்கும். எல்லாரும் என்ன சாப்பிட்டீங்கன்றதை கமெண்ட் பண்ணுங்க. எந்தெந்த ஊர்லேருந்து நம்ம லைவ் பார்க்குறீங்க கமெண்ட் பண்ணுங்க. எல்லாருமே நம்ம கப்பல்லேருந்து தான் பார்க்குறீங்களா? இல்லை ஃபஸ்ட் டைம் யாருன்னா பார்க்குற மாதிரினா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைவை பார்த்துட்டு இருக்க அனைவரும் லைக் பண்ணுங்கள், ஓகேங்களா? அனைவருக்கும் வணக்கம். ஏய் சதீஷ் எங்கடா? வணக்கம் சொல்லாதீங்க ப்ரோ. Okay okay okay. நண்பர்கள் என்ன சொல்லலாமா? Okay okay okay. G P Muthu நண்பர்களே ஹாய் ஹலோ வணக்கம். வணக்கம் தான் வருது, என்ன பண்ணுறது? போவா பேசுங்க. அப்படியா? Okay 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 okay. Hi வாங்க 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 பேசலாம். ஏ அக்கா வந்திருக்குண்டா. ஏ சீ குகனே கிரவுண்ட்ல இன்னும் கொஞ்ச நாள் அப்படி வரும். ஏய் அக்கா வந்திருக்கண்டா. சீ சந்தோஷ், நான் யாரை சொல்றேன்னு புரியுதா இல்லையா? குகன் உனக்கு புரியுதா? வெங்கட்டுக்கு புரியும், ஏன்னா அவன் தான் ஃபுல்லா இது பண்றது. குரூப்ல லிங்க் போடுறேன் ப்ரோ, போடுங்க ப்ரோ போடுங்க. ஏ சீ அக்கா வந்திருக்குண்டா. வினித்து வினித்துக்கு போட்டு போட்டு விடுறாரு. ஏய் அந்த வீடியோ அனுப்பிச்சு வர்றதை எடிட் பண்ணி போடும். சீ I know bro, அக்கா தெரியும். சாரி ப்ரோ. ஹாய் சாப்பிட்டீங்களா? கரண் போஸ் வணக்கம் வணக்கம். சாப்பிட்டாச்சு. என்ன பண்ணுறீங்க? நம்ம ஊர் பசங்க வந்ததுனால அந்த டைலாக் சொல்ல வேண்டியதாக இருக்குது. நீங்கள் யாரும் எதுவும் கோச்சிக்காதீங்க. புதுசாக நம்ம ஆளுங்க யாரும் வந்தீங்கன்னா. வணக்கம் வணக்கம் கரண் போஸ், என்ன சாப்பிட்டீங்க? சந்தோஷம். அந்த அக்கா யாருன்னு தெரியுதா?
I know bro, அக்கா தெரியும். கண்டிப்பாக நம்ம கிரவுண்டில் சீக்கிரமாக நடக்கும், அது பார்த்துக்கோங்க. கிரவுண்டில் முதல்ல கேமரா வைக்கணும், ஓகேவா? என்ன ஸ்பெஷல் சொல்லுங்க ப்ரோ. நூடுல்ஸ் தான் ப்ரோ சாப்பிட்டேன், வேறு எதுவும் இல்லை ப்ரோ. மேகி வாங்கிட்டு வந்து சமைச்சு சாப்பிட்டு லைவ் வந்திருக்கேன் ப்ரோ. நீங்கள் தான் ஸ்பெஷலாக வீட்டில் சாப்பிடுவீங்க, என்ன ஸ்பெஷல் சொல்லுங்கள். வணக்கம் வணக்கம், வாங்க பேசலாம் பழகலாம். அனைவருக்கும் வணக்கம். ஹாய் ஹலோ வணக்கம், வாங்க பேசலாம் பழகலாம். அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க, என்ன சாப்பிட்டீங்கன்றதை கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குற மாதிரினா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது மாதிரி லைவ் பார்த்துட்டு இருக்கோம், லைக் பண்ணுங்கள். லைக் பண்ண பண்ண தான் நம்மளோட லைவ் வந்து இன்க்ரீஸ் ஆகும். லை லைக் போடாத வரையும் கண்டிப்பாக வந்து வியூஸ் இன்க்ரீஸ் ஆகாது. லைக் எவ்வளோ லைக் வருதோ அதுக்கேற்ற மாதிரி வியூஸ் இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்கும். அதுக்காகவாது எல்லோரும் லைக் பண்ணுங்கள், ஓகேங்களா? நம்ம லைக் போட போட தான் வந்து அடுத்த அடுத்தடுத்து அடுத்து மாறி போய் எல்லாருமே லைக் பண்ணி ஹெல்ப் பண்ணுங்கள் எல்லாருக்கும். எந்த லைவ் பார்த்தாலும் எனக்கு மட்டும் இல்லை, அதே மாதிரி ஒரு வீடியோ பார்த்தாலும் லைக் போடுங்க. என்ன பார்த்துட்டு டக்குன்னு ஒரு அழுத்தி அழுத்திட்டு போயிடுங்க, அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு, ஓகேங்களா? ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே, வாங்க பேசலாம் பழகலாம். அனைவருக்கும் வணக்கம். ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே, வாங்க பேசலாம் பழகலாம். அனைவருக்கும் வணக்கம். சந்தோஷ் என்ன ஆளை காணோம், எங்கே எல்லாம் போயிருக்கானுங்க. ஹாய் ஹலோ வணக்கம், வாங்க பேசலாம் பழகலாம். Thank you thank you thank you Karan Bose, மிக்க நன்றி மிக்க நன்றி. நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க கரண் போஸ், என்ன ஸ்பெஷல் வீட்டில்? ஹாய் ஹலோ வணக்கம், வாங்க பேசலாம் பழகலாம். அனைவருக்கும் வணக்கம். ஹாய் ஹலோ வணக்கம். கரண் போஸ், நீங்கள் என்ன ஒர்க் பண்ணுறீங்க சொன்னீங்க, ஆனால் ஆக்சுவலி நான் மறந்துட்டேன். என்ன ஒர்க் பண்ணுறீங்க கரண் போஸ் நீங்கள்? வணக்கம் வணக்கம், வாங்க பேசலாம் பழகலாமா? ப்ரோ இன்னைக்கு சாப்பாடு சாப்பிட்டாலே ஒரு ஸ்பெஷல் தான் ப்ரோ. எல்லாரும் ஸ்பெஷல் இல்லைன்றீங்க, என்ன தான் ப்ரோ? எல்லாரும் ஸ்பெஷல் இல்லைன்றீங்க, என்ன ப்ரோ நீங்கள்? உண்ண உணவு இருக்க இடம் உடுத்த உடை, இதுதான் நமக்கு மெயின், ஓகேங்களா? அடுத்தது மீதி எல்லாமே ஸ்பெஷலாக சாப்பிட்றது எல்லாமே, ஓகேங்களா?
என்ன ஸ்பெஷல் இல்லை, ஏன் ஸ்பெஷல் இல்லை, ஏன் ஸ்பெஷல் இல்லைன்னு தெரியல. ஹாய் ஹலோ வணக்கம் இல்லைன்னு தெரியல. ஹாய் ஹலோ வணக்கம். ஆ ஓகே ஓகே சேனலில் ஓகே ஓகே சொன்னீங்களே, நான் தான் மறந்துட்டு இருக்கேன். Okay okay bro, okay bro, super super super. Mobile accessories means என்னென்ன அக்சசரிஸ் ப்ரோ நீங்கள் விற்கிறீங்க? எல்லாமே வா ஃபுல்லாக? வீடுலாம் ஃபுல்லாக சென்னையாக பண்ணீங்க? நேட்டிவ் சென்னையாவா இல்லை வெளியூரா? கரண் போஷ் இல்லை தங்கி ஒர்க் பண்ணுறீங்களா இல்லை நேட்டிவே சென்னை தானா? இந்த அக்சசரிஸ் வந்து ஷாப்பில் ஒர்க் பண்ணுறீங்களா? ஆல் எல்லாமே பண்ணுறீங்களா? Okay okay super super. இது வந்து ஓனாக வச்சுருக்கீங்களா இல்லை ஒர்க் பண்ணுறீங்களா அந்த ஷாப்பில்? ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே, வாங்க பேசலாம். சரி ஓகே, யாரும் வரமா தெரியல. லைவ் முடிச்சுப்போம். Thank you thank you live இது வரைக்கும் பார்த்ததுக்கு மிக்க நன்றி. Thank you thank you all.